ஏங்க, இந்த வீடியோ பாத்தியா? திருமாவளவன் கிறிஸ்தவங்களை பத்தி என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்களா?
அவரு கிறிஸ்டியானிட்டியை பத்தி நிறைய பேசியிருக்காரு. எல்லாம் நல்ல விஷயமா தானே பேசியிருக்காரு.
இப்போ என்ன சொல்றாரு பாரு.
அப்படியா? என்ன சொல்லியிருக்காரு?
இந்த மதமாற்றம் குறித்த உண்மையை கண்டறிய வேண்டும் என்கிற தேடல் நீண்ட காலமாக இருந்தது. அகில இந்திய அளவில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற நிலையில் பௌத்தத்தை தழுவ வேண்டும் என்றுதானே இவர்கள் முடிவெடுத்திருக்க வேண்டும், ஏன் இஸ்லாத்தை தேர்வு செய்தார்கள் என்கிற கேள்வி இன்னொரு புறம்.
தத்துவார்த்த ரீதியாக பௌத்தத்தை தழுவ வேண்டிய மக்கள் ஏன் இஸ்லாம் பக்கம் போனாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்ததுன்னு சொன்னீங்க. இப்போ இந்த இடத்துலயே நம்ம இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்க முடியும். இப்போ திருநெல்வேலி, கன்னியாகுமரி இதெல்லாம் கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம். அப்போ பௌத்தத்துக்கு ஏன் போகலை அப்படின்னு வரக்கூடிய இயல்பான சந்தேகம், ஏன் கிறிஸ்தவத்தை நோக்கி இந்த மக்கள் போகாமல் இஸ்லாம் மதத்தை நோக்கி இந்த மக்கள் போயிருக்காங்கிறதையும் சேர்த்தே யோசிக்க வேண்டியதாக தானே இருக்கு.
கட்டாயமாக. ஆனால் கிறிஸ்தவம் என்பது இந்துத்துவத்தை அப்படியே உள்வாங்கிக் கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிற ஒன்றாக இந்தியாவை பொறுத்தவரையில் இருக்கிறது.
சாதிய கட்டமைப்பை சொல்றீங்க.
சாதிய கட்டமைப்பை அப்படியே உள்வாங்கி இருக்கிறது. அந்த மதத்திற்குள்ளே நீங்கள் போனாலும் கூட இன்னும் பள்ளர் கிறிஸ்தவர், பறையர் கிறிஸ்தவர், சக்கிலியர் கிறிஸ்தவர், வேறு சாதியாக இருந்தால் அந்த சாதியை இணைத்து சொல்கிற ஒரு நிலைதான் இருக்கிறது. ஆகவே சாதிய கட்டமைப்பிலிருந்து முற்றிலுமாக விடுபட வேண்டும் என்பதுதான் மதமாற்றத்தின் நோக்கமாக இருந்தால் யாரும் கிறிஸ்தவத்தை தேர்வு செய்ய மாட்டார்கள். கட்டாயமாக இஸ்லாம் அல்லது பௌத்தம் என்றுதான் முடிவெடுக்க முடியும். அதற்கு ஒரு அருமையான சான்று இந்த ஆய்விலே நான் கண்டது. இந்த சம்பவம் நடப்பதற்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ராமையா என்பவர் கிறிஸ்தவம் தழுவுகிறார். அவரோடு பலர் தழுவுகிறார்கள், பல குடும்பங்களை சார்ந்தவர்கள். அந்த ராமையா என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் கிறிஸ்தவத்தை விட்டுவிட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ராசையாவா ராமையாவாக இருந்தவர் ராசையாவாக கிறிஸ்தவத்தில் இருக்கிறார். ராஜையாவாக இருந்தவர் இஸ்லாத்தில் இப்ராஹிமாக மாறிவிடுகிறார். ஒரே நபர் இந்துவாக பிறந்து கிறிஸ்தவத்தை ஏற்று பிறகு இஸ்லாத்துக்கு மாறி இன்றைக்கு முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆக கிறிஸ்தவம் என்பது சாதியை ஒழிப்பதற்கு, சாதி கொடுமைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஏற்றதாக இல்லை என்பது அவருடைய வாழ்க்கை முறையே நமக்கு ஒரு சான்றாக இருக்கிறது.
ஆஹ் இதுவா? இது ஒன்றும் தப்பா சொல்லல. இப்ப கிறிஸ்டியானிட்டி எப்படி இருக்குன்றதை பத்தி தான் அவர் சொல்றாரு. அதாவது கிறிஸ்தவத்துக்குள்ள ஆஹ், ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்கு, ஆனா இஸ்லாம்ல ஜாதி ஏற்றத்தாழ்வு இல்லை. அதனால மக்கள் வந்து ஆஹ், கிறிஸ்தவத்துக்கு பதிலாக இஸ்லாமுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஆனா ஆதி காலத்துல அப்ப ஃபர்ஸ்ட் சென்ச்சுரியில இருந்து இப்போ வரைக்கும் முக்காவாசி பேரு இந்தியாவுல ஆஹ், இந்து மதத்தை விட்டு கிறிஸ்டியானிட்டிக்கு ஏன் போனாங்கன்னா ரெண்டே ரீசன். ஒன்று, ஜாதி கொடுமையிலேருந்து மீள்றதுக்காக போனாங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு நல்ல எஜுகேஷனும் நல்ல ஸ்டேட்டஸும் கிடைக்கணுன்றதுக்காக போனாங்க. ஸோ அதனால போனாங்க. இப்போ கிறிஸ்தவம் வளர்ந்து, இந்தியாவில் கிறிஸ்தவம் வளர்ந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டை தாண்டி வர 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 மாறின கிறிஸ்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்துல இருந்து கிறிஸ்தவத்துக்கு வந்தும் அந்த இந்துல இருக்கிற அதே ஜாதி கல்ச்சர், அதே ஜாதி மனநிலைமைய ஜாதி மனநிலைமைய அப்படியே கிறிஸ்தவத்துக்கு வந்தும் அதை மாத்திக்காம, அந்த குணத்தை மாத்திக்காம குணத்தை மாத்திக்காம அப்படியே இருக்காங்க.
அதை விடாம அப்படியே இருக்காங்க. ம்.
கிறிஸ்தவத்துல ஏற்ற இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு தான் இருக்க தவிர பைபிள் ஏற்றத்தாழ்வை சொல்லல. ஒரு மதத்தை பார்க்கும்போது அந்த மதம் சொல்லுகின்ற கொள்கை என்ன, அந்த கொள்கையின் அடிப்படையில, மதத்தினுடைய கொள்கையின் அடிப்படையில தவறு இருந்தா அந்த மதத்தை நம்ம ஒதுக்கி வைக்கிறது நல்லது. கொள்கையின் அடிப்படையில இல்லாம அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்கின்ற மனிதன் அதை சரியா புரிந்து கொள்ளாம, ஏற்றுக்கொள்ளாம, அதன்படி மாறாம அதிலே இருந்தான்னா அது அந்த மனிதன் மேலதான் தப்பே தவிர அது அந்த மதத்தின் மேல தப்பாகாது. சோ இப்படி பாத்தீங்கன்னா மேபி இஸ்லாம்ல வந்து ஜாதி ஏற்றத்தாழ்வு இல்லாம இருக்கலாம். ஆனா அங்க நிறைய பிரிவினைகள் இருக்கு. ஷியா முஸ்லிம்ஸ்க்கும் சன்னி முஸ்லிம்ஸ்க்கும் ஆகவே ஆகாது. அகமடியாஸ்னு ஒருத்தங்க இருக்காங்க, பட்டானிஸ்னு ஒருத்தங்க இருக்காங்க, நிறைய முஸ்லீம்ஸ்ங்க இருக்காங்க. இதுல இந்த ஷியா முஸ்லீமுக்கும் சுன்னி முஸ்லீமும் ஒருத்தர் ஒருத்தர் மேல கீழே தான் பார்த்துப்பாங்க. இவங்க பெரியவங்க நீ தாழ்ந்தவன், நான் பெரியவன் நீ தாழ்ந்தவன் தான் பார்த்துப்பாங்க. அங்கேயும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. அதை ஆராய்ச்சி பண்ணாதான் தெரியும். இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு அதுல என்னென்னலாம் ஏற்றத்தாழ்வு இருக்கு.
அது தனியா வந்துடும்.
இப்ப கிறிஸ்தவ ஆரம்பத்துல ஏ எல்லாருமே மதம் மாறி இந்து மதத்துல இருந்து ஜாதியாக மாறி கிறிஸ்தவத்துக்கு வந்த உடனே கிறிஸ்தவத்தினுடைய எல்லா கொள்கையும் ஏற்றுக்கொண்டு என்ன பண்ணாங்க, அப்படியே வாழ்ந்தாங்க.
கிறிஸ்துவ
அப்படி வாழும்பொழுது அது அப்ப தெரியல. அது பிற்காலத்துல வர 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 நாளாக நாளாக அவங்களோட குணம் வெளிப்படும் போது அது தெரியுது.
தெரிய ஆரம்பிச்சு
அதே மாதிரி இப்ப இஸ்லாமுக்கு மாறினவங்க இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு இஸ்லாம்ல என்ன குறைலாம் இருக்குன்னு பார்த்து வெளியே வருவாங்க.
கண்டுபிடிப்பாங்க,
ஒரு மதத்தை பின்பற்றும் போது அந்த மதத்தை தோற்றுவித்தவர், அந்த மதத்தினுடைய தலைவர், அவருடைய லைஃப் ஸ்டைல் என்ன, அவருடைய கொள்கை என்ன, அவருடைய போதனைகள் என்ன அப்படின்றத பார்த்துதான் அந்த மதத்துல நம்ம போகணும்.
ஆராய்ஞ்சு பார்க்கணும்.
அப்படி பார்க்க போனா வேதத்தினுடைய கொள்கை ஏற்றத்தாழ்வே கிடையாது. திருமாவளவர்கள் வெறும் ஜாதி ஏற்றத்தாழ்வு மட்டும்தான் பார்க்கிறாரு. ஆனா வேதம் ஜாதி ஏற்றத்தாழ்வு, நிற வேறுபாடு, நில வேறுபாடு வேறுபாடு அந்த நாட்டுக்காரன் இந்த நாட்டுக்காரன், நில வேறுபாடு, மொழி வேறுபாடு எதுவுமே இல்லை. நம்ம எல்லாம் அது தேவ சாயலாக படைக்கப்பட்ட ஆதாமின் வழித்தோன்றல்கள் தான் சொல்லுது. சோ கிறிஸ்தவத்துடைய மிக முக்கியமான கொள்கையே, உன்னை தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீ முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக, உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசிப்பாயாக.
முழு ஆத்துமாவோடும் அன்பு கூர்வாயாக, பிறர் நேசி.
இயேசு அதெல்லாம் சொல்லி கொடுத்தார். பைபிள் ஃபுல்லா அதான் இருக்கு. அது இல்லாம இன்னொரு வசனம் சொல்லுது, கொலோசையர் மூணு பத்து பதினொன்னு சொல்லுது, நீங்க கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்கள், கிறிஸ்துவனுடைய சாயலை தரித்துக் கொண்டீர்கள், கிறிஸ்துவுக்குள்ளே ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லை, புறஜாதியான் என்றும் இல்லை சொந்த ஜாதியான் என்றும் இல்லை, சுவாதீனன் என்றும் இல்லை அடிமை என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை ரோமன் என்றும் இல்லை, அப்படின்னு எல்லாம் யாருமே இல்லை, நம்ம எல்லாருமே கிறிஸ்துவனுடைய ஒரே அவயமா இருக்கிறோம், கிறிஸ்துவனுடையவர்களா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஈக்குவாலிட்டியை முதல் முதல் பேசுற வேதம் இதுதான்.
வேறுபாடு. தனித்தனியா பிரிச்சுட்டாரு.
அதுக்கப்புறம் அறுநூறு வருஷம் அந்த இஸ்லாம் இதை காப்பி அடிச்சு நிறைய விஷயம் பண்ணியிருக்கு, அது வேற. பட் அதுல இருக்க வேறுபாடுகள் டாக்ட்ரினல் டிஃபரன்சஸ் are தேர். ஆனா வேதத்துல டாக்ட்ரினல் டிஃபரன்ஸ் கிடையவே கிடையாது.
பைபிள்
இது என்ன பிரச்சனைனா, கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அதை சரியா பின்பற்றாம மனமாற்றம் அடையாம அதே பழைய மனநிலையோடு கூட கிறிஸ்தவத்துல இருக்கிறதுனால தான் அப்படி ஆகுது. சரியா? அதுதான் கிறிஸ்தவத்துக்கு களங்கத்தை உண்டு பண்ணது. ஆனால் தினந்தோறும் தேவன் அவர்களோடு இடைப்பட்டு அவர்களுடைய மனதை மாற்றி ஒவ்வொரு பாவமாக அவர்களை விடுதலையாக்கி குறி இந்த ஜாதிய ஏற்றத்தாழ்வு பிரிவினை பாவத்தையும் சேர்த்து அவர்களை அதிலிருந்து விடுதலையாக்கி அவர்களை ஒரு முழு பர்ஃபெக்ட் மனிதனாக மாற்றி தன்னிடத்திலே அவர் வரவழைத்துக் கொள்வார் அப்படின்றதுதான் கிறிஸ்தவத்தோட நம்பிக்கை. ஸோ கிறிஸ்தவத்துல ஜாதி வேறுபாடே இல்லை. ரொம்ப ரொம்ப வேதனைக்குரிய விஷயம் கிறிஸ்தவர்கள் ஜாதி பார்க்கதான். என்னோட சர்ச்சில் ஷெக்கினா அசம்பிளியில் சின்ன வயசுலேருந்து ஒரு முப்பத்தி மூணு வருஷம் அங்கே போயிருக்கேன். ஷெக்கினா அசம்பிளியில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வருவாங்க. அவ்வளோ ஃபேமிலிஸ் மெம்பர்ஸாக இருந்தாங்க. எங்கெங்கேருந்தோ வருவாங்க, எந்தெந்த ஏரியா இடத்துல இருந்து வருவாங்க. அவங்க என்ன ஜாதின்னு பார்த்தது கிடையாது, அவங்க யாருன்னு பார்த்தது கிடையாது.
யாரு?
எல்லாரும் சரிசமமாக தான் வந்து உட்காந்து தேவனை ஆராதிச்சு வசனத்தை கேட்டு வேதத்தை கேட்டு போவோம். ஜாதி வேற்றத்தாழ்வு பார்க்கணும்.
ம்.
அதே மாதிரி எங்கள் சர்ச்சில் பத்து துணை போதகர்கள் இருந்தாங்க. இந்த பத்து துணை போதகர்களுக்கு கீழே ஒரு ஒரு ஏரியா கொடுக்கப்பட்டிருந்தது. அந்தந்த ஏரியாவிலையும் அந்த துணை போதகர்களை தங்களுடைய தலைவர்களா எண்ணி அவர்கள் சொல்றதை கேட்டு ஒரே ஐக்கியமா இருந்தாங்க. அந்தந்த ஏரியால வேற வேற ஜாதியினரும் இருந்தாங்க. அவங்க எல்லாரும் அப்படிதான் இருந்தாங்க. அந் என் மேல இருக்கிறவன் வந்து பல்லன், என் மேல இருக்கிறவன் பறையன், என் மேல இருக்கிறவன் சக்கிலி, என் மேல இருக்கிறவன் முதலியார், அதனால நான் இவனை கேட்க மாட்டேன், இவன் வேற ஜாதின்னு யாருமே சொல்லலையே.
அப்படி
அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வந்ததா முப்பத்தி மூணு வருஷம் நான் ஷெக்கினா அசம்பிளி போயிருக்கேன், கேட்டதில்லை. அது ஷெக்கினா அசம்பிளி மட்டும் இல்லை, பக்கத்துல இருக்க ஏசிஏ பல்லாவரம் ஏசிஏ, அங்க இருக்கிற சேவியர் ஜீசஸ், இங்க இருக்கிற அனகத்தூர்ல இருக்க எம்பிஏ சர்ச்சு, எங்க ஏற்றத்தாழ்வு இருக்கு?
எல்லா சர்ச்சிலுமே
சில இடங்கள்ல மக்கள் ஜாதி பார்க்குறாங்க. அது வந்து வேதத்தினுடைய தவறு அல்ல, கிறிஸ்தவத்தினுடைய தவறு அல்ல. அவங்க இன்னும் பூரணமா குணமாகல, பூரணமா குணமடையல, அதனால அது பார்க்கணும்.
அவங்க வரல.
ஒரு நாள் கட்டாயமாக தேவன் அவர்களுடைய மனதிலே செயல்பட்டு அதை மாற்றுவார். நீ இப்படி சொல்ற, இதே திருமா அவங்க கட்சியில இதே திருமா அவங்க கட்சியில ரெண்டு பேர் சேர்ந்தாங்க. சேர்ந்துட்டு என்ன பண்ணாங்க, சேர்ந்ததுக்கு அப்புறம் என்ன ஜாதி பார்த்து குறை கண்டுபிடிச்சி என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே ஒரு கோச்சா, ஒரு அண்ணனா, ஒரு மென்டாரா நான் சொன்னது எல்லாமே அவங்களுக்கு வந்து நல்லதா இருந்தது.
கரெக்டா இருந்துச்சு.
என்னைக்கு திரும்ப கட்சியில போனாங்களோ, நம்ம கோச்சா சொல்றது கூட, நம்ம அண்ணனா சொல்றது கூட, நம்ம ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து சொல்றது கூட, நம்மளை வந்து ஏறி மேய்க்கிறானா, ஆ அது எப்படி இவன் இந்த ஜாதி நம்ம இந்த ஜாதி, அதனால தான் இவன் இப்படி பேசுறான் அப்படின்னு சொல்லி ட்விஸ்ட் பண்ணி மனசை மாத்தி பகைமையா மாறிட்டாங்க.
தப்பா
இப்ப திருமா கட்சியில சேர்ந்ததுனால அவங்க ஜாதி பார்த்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்ட்டு உங்க கட்சி சரியில்லைன்னு நான் சொல்ல முடியுமா? அது சொல்ல முடியாது. அது அவங்களோட மனநிலைமை. தலைவர் என்ன சொல்லி கொடுக்குறாரு? இப்ப திருமா என்ன இன்னும் ஈக்குவாலிட்டி பேசுறாரு, அதை புரிஞ்சிக்காம இவங்க இப்படி பிரிவினை பண்ணாங்க.
ஆ,
ஸோ அப்ப நம்ம இவங்களால திருமாவளவனுடைய கட்சி தப்புன்னு நம்ம சொல்லிட முடியுமா?
புரியுது புரியுது.
கிடையாது. அப்ப ஆஹ் மனநிலை அதே மாதிரிதான் கிறிஸ்டியானிட்டி.
அவங்களுடைய மனநிலைனால
கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டவங்க இந்த வேதத்தினுடைய கிறிஸ்தவனா யாரு? இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு, அதாவது இயேசு கிறிஸ்து எனக்காக மண்ணுலகுல மனிதனாக வந்து தன்னுடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் எனக்காக பலியாக திருபலியாக கொடுத்து என்னை அதன் மூலமாக வாங்கி கொண்டார் அப்படின்றத விசுவாசிச்சு ஏற்றுக்கொண்டு அவர் சொன்ன போதகங்களின் போதனைகளின்படி, அவர் சொன்ன இந்த வார்த்தைகளின்படி நடக்கிறவன் தானே கிறிஸ்தவன்.
அர்ப்பணித்தது. நான்
அப்படி கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டு அவன் நடக்கலைன்னா அவன் இன்னும் குழந்தை, அவன் வளருவான், அவன் வளருவான், அவன் மாறிடுவான் அவன்.
இன்னும் வளரணும்.
அப்படி மாறாம அதனால பாதிக்கப்பட்டு சில பேர் அப்படி போறாங்கன்னா அது அவங்க மேலேயும் தப்பு இருக்கு, இவங்க மேலேயும் தப்பு இருக்கு, நடத்துற போதகர் மேலேயும் தப்பு இருக்கு. So it's all depends on everyone, right? So இது வந்து அப்படியே பத்தாபதாக இருக்க முடியாது.
ஓகே,
ஸோ அவரோட வீடியோ நிறைய நல்ல வீடியோஸ் இருக்கு, அதையும் இதையும் வச்சு தான் நம்ம பார்க்கணுமே தவிர அவர் சொல்ல வந்த கருத்து வேற. ஸோ அதுக்கான பதில் இதுதான். ஓகே, புரிஞ்சுதா?
புரியுது.
Very good, super.
Thank you.